இனவாதத்தை ஒடுக்க புதிய சட்டம் அனுர அரசின் அடுத்த திட்டம். ரணிலின் அரசாங்கத்திற்கு செக் வைத்த அனுர தரப்பு. இனமுறுகலை ஏற்படுத்த குழுவொன்று முயற்சி, விசாரணைகள் ஆரம்பம். அர்ச்சுனா மனநலம் முற்றாக மறுக்கும் சுஜித் பெரேரா. விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பில் அனுரவின் நிலைப்பாடு சபையில் அறிவித்த அமைச்சர். ராஜபக்ச காலத்தில் நடந்த பாரிய குற்றம் தொடர்பான CID கோப்புகள் காணவில்லை. சமூக செயற்பாட்டாளர் கெலும் ஜெயசுமன பிணையில் விடுவிப்பு. தென்கொரியாவில் அவசர நிலையை நீக்க அமைச்சரவை சபை கூட்டத்தில் அனுமதி. இனவாதத்தை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள சட்ட ஏற்பாடுகள் போதுமானதாக இல்லையெனில் புதிய சட்டங்கள் கொண்டு வந்தேனும் அதனை செய்து முடிப்போம் என அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் இனவாதத்தை தூண்டுவதற்கு சில தரப்புகள் முரண்படுகின்றன. இனவாதத்துக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி தனது கொள்கை விளக்க உரையில் தெளிவாக கூறியிருக்கின்றார். தேர்தல் காலங்களில் எமக்கு எதிராக போலி பிரச்சாரங்களை முன்னெடுத்தனர். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் பெரகர கூட நடக்காது என்றார்கள். இப்படியானவர்களே தற்போது இனவாதத்தை தூண்டி நாட்டை நாசமாக்க முற்படுகின்றனர். இனவாதம் தலைதூக்க நாம் இடமளிக்க மாட்டோம். இனவாதத்தை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள சட்டம் போதாதெனில் புதிய சட்டங்களை கொண்டு வந்தேனும் அதனை செய்வோம். கருத்து சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்துக்கு எதிராக நாம் செயல்பட மாட்டோம். ஆனால் அரசியல் நோக்கங்களுக்காக இனவாதத்தை பயன்படுத்த இடமளிக்க மாட்டோம். பயங்கரவாத அமைப்பின் கொடி, சின்னம் உள்ளிட்டவையை பயன்படுத்த முடியாது. 2011 வர்த்தமானி மூலம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக செயற்பட்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றார். பார் பெர்மிட் யார் யாருக்கு வழங்கப்பட்டன என்ற அறிவிப்பு இன்று வெளியாகவுள்ளது. பார் பெர்மிட் யார் யாருக்கு வழங்கப்பட்டன என்பன என்ற அறிவிப்பு இன்று மாலை அறிவிக்கப்படும் என நாடாளுமன்றில் அறிவித்தார் அமைச்சர் நளிந்த ஜெயதிச. சாணக்கியன் எம்பி முன்வைத்த கேள்விக்கு பதிலளித்த போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில் இனமுறுகலை ஏற்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அரசியல் குழு ஒன்று முயல்வது குறித்து விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இவர்கள் சமூக ஊடகங்களில் போலியான பதிவுகளை வெளியிட்டு வருகின்றனர் என தெரிவித்துள்ள அவர், சில வருடங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவில் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகள் குறித்த வீடியோக்களை இந்த வருடம் பதிவிட்டு வருகின்றார் என தெரிவித்துள்ளார். வடக்கில் 244 மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் 10 மாத்திரம் விடுதலை புலிகளின் கொடிகள், லட்சணைகள் காட்சிப்படுத்தப்பட்டன என அமைச்சர் தெரிவித்துள்ளார். குடும்பத்தவர்கள் தங்கள் உறவுகளை நினைவு கூறலாம் என்பதே எங்கள் நிலைப்பாடு. ஆனால் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளதால் அதன் கொடிகளை, இலச்சினையை காட்சிப்படுத்த முடியாது என்பதே எங்கள் நிலைப்பாடு என அவர் தெரிவித்துள்ளார்.
சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து தாக்கியதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை முற்றிலும் நிராகரிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். தெரிவுக்குழுவுக்கு தான் தெரிவு செய்யப்பட்டமை குறித்து அர்ச்சுனா எனும் புதிய எம்பி எதிர்க்கட்சி அலுவலகத்திற்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். நாம் சுமூகமாகத்தான் பேசினோம். நானும் அலவத்துகொட எம்பியும் அங்கிருந்தோம். அப்போதுதான் வாக்குவாதம் இடம்பெற்றது. அவரது பேச்சினை இங்கு என்னால் கூற முடியாது. பின்னர் அது இனவாத கருத்தாக மாறும். அவர் மனநிலை பாதிக்கப்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளான நபராகத்தான் எனக்கு தோன்றுகின்றது. அவரது நடவடிக்கைகளும் அப்படித்தான் இருக்கின்றது என்றார். எதிர்க்கட்சி தலைவரை சந்தித்து பேசுமாறு தன்னை நிர்பந்தித்திருந்த போது தான் அங்கு சென்ற வேளை சுஜித் என்பவர் தன்னை தாக்கியதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர் தன் தந்தையின் வயதுடையவர் என்று இல்லையெனில் அவரை அந்த இடத்திலேயே தாக்கி நானே அவருக்கு CPR செய்திருக்க வேண்டிய நிலை வந்திருக்கும் என்றும் அர்ச்சுனா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளதால் அதன் கொடிகள் மற்றும் லட்சணைகளை காட்சிப்படுத்த முடியாது என்பதுதான் எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில் இனமுறுகலை ஏற்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அரசியல் குழு ஒன்று முயல்வது குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் சமூக ஊடகங்களில் போலியான தகவல்களை பதிவிட்டு வருகின்றனர். சில வருடங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவில் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகள் குறித்த காணொலிகளை இந்த வருடம் அவர்கள் பதிவிட்டு வருகின்றார்கள். அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்புடைய கொண்டாட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக நம்ப வைக்க இவர்கள் முயற்சித்து வருகின்றார்கள். இது தொடர்பான விசாரணையில் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இதுபோன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவது கண்டறியப்பட்டுள்ளது. வடக்கில் 244 மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. ஆனால் 10 மாத்திரம் விடுதலை புலிகளின் கொடிகள் லட்சணைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. குடும்பத்தவர்கள் தங்கள் உறவுகளை நினைவு கூறலாம் என்பதே எங்கள் நிலைப்பாடு. ஆனால் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளதால் அதன் கொடிகளை இலச்சினையை காட்சிப்படுத்த முடியாது என்பதே எங்கள் நிலைப்பாடு என குறிப்பிட்டிருக்கின்றார். ராஜபக்ச காலத்தில் இடம்பெற்ற குற்ற செயல்கள் தொடர்பான பல கோப்புகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஊடகவியலாளர் பொத்துல ஜெயந்த கடத்தப்பட்டமை மற்றும் அவரது மனிதாபிமானமற்ற சித்திரவதை மற்றும் பலத்த காயங்கள் தொடர்பான விசாரணை தொடர்பான பல முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக பொத்தல ஜெயந்த தெரிவித்துள்ளார். தமக்கு எதிரான குற்றம் தொடர்பில் தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றபோதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியல் தஞ்சம் பெற்று தற்போது அமெரிக்காவில் வசிக்கும் பெத்தல ஜெயந்த இதற்கு முன்னர் 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்து தம்மீதான தாக்குதல் தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தார். 2009ஆம் ஆண்டு தம்மீது நடத்தப்பட்ட தாக்குதல் 2017ஆம் ஆண்டிலும் உரிய முறையில் விசாரிக்கப்படவில்லை என்று அவர் கூறுகின்றார். அத்துடன் நாட்டில் இடம்பெற்ற பல குற்ற செயல்கள் தொடர்பான சாட்சியங்கள் அளிக்கப்படும் அபாயம் உள்ளதாகவும் இந்த கலந்துரையாடலில் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
முகநூலூடாக வடக்கில் மாவீரர் அனுபவங்கள் நடத்தப்பட்டதாக பொய்யான தகவலை பரப்பிய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சமூக ஆர்வலர் கலும் ஜெயசுமனவை விடுதலை செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் முன்னிலையான அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்ததுடன் பிரான்சில் உள்ள பெண்ணொருவரின் முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட விடுதலை புலிகளின் தடை செய்யப்பட்ட சின்னங்கள் அடங்கிய புதைக்கப்பட்டதை சந்தேக நபர் தரவிறக்கம் செய்து மீள்பதிவு செய்துள்ளார். இதன் மூலம் பொது அமைதி மற்றும் நாடுகளுக்கிடையிலான நல்லிணக்கம் சீர்குலைந்துள்ளதாக தெரிவித்த அதிகாரிகள் வடக்கில் அவ்வாறானதொரு விழா நடத்தப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணைகள் நிறைவடைந்த நிலையில் சந்தேக நபரை மேலும் விளக்கமறியலில் வைக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கோரிக்கை விடுத்தனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் கேள்வியொன்றை முன்வைத்த நீதவான் இந்த செயலினால் பொது ஒழுங்கு மீறப்பட்டதை உறுதிப்படுத்தும் வாக்குமூலங்களை பதிவு செய்து நீதிமன்றில் சமர்ப்பித்துள்ளீர்களா என கேட்டார். இதற்கு பதிலளித்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவ்வாறான வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளனர். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டதாக ஆதாரமின்றி சந்தேக நபரை எவ்வாறு விளக்கமறியலில் வைக்க முடியும் என வினவிய நீதவான் ஆதாரமின்றி சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இதன்படி சந்தேக நபரை இரு சரீரப்பிணையில் விடுவிக்க உத்தரவிட்ட நீதவான் முறைப்பாட்டை ஏப்ரல் 3ஆம் தேதி மீண்டும் அழைக்குமாறு உத்தரவிட்டார். கொரிய தீபகத்தில் அமைந்துள்ள தென்கொரிய நாடானது அமெரிக்கா ஜப்பானின் கூட்டணி நாடாக உள்ளது. இந்த பகுதியில் அமைந்துள்ள மற்றொரு நாடான வடகொரியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது. வடகொரியாவை ரஷ்யா மற்றும் சீன நாடுகளுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றது. இதனால் அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே நீண்டகால பனிப்போர் சூழல் காணப்படுகின்றது. இந்த நிலையில் வடகொரியாவுடன் சேர்ந்து கொண்டு அரசை முடக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிக்கின்றனர் என தென்கொரிய ஜனாதிபதி பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ராணுவ தலைவர் முக்கிய தளபதிகள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து ஆலோசனை மேற்கொண்டனர். இதன் பின்பு நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதற்கான கட்டுப்பாட்டை தங்கள் கைவசம் கொண்டு வந்து தடுப்பான்களை அமைத்தனர். எனினும் உறுப்பினர்களை வரும்படி எதிர்க்கட்சித் தலைவர் அழைப்பு விடுத்ததுடன் அவசர நிலை அறிவிப்பை நீக்குவதற்காக வாக்களித்தனர். இந்த சூழலில் தென்கொரியாவின் ஜனாதிபதி யூன் சுக் இயோஸ் தொலைக்காட்சி வழியே உரையாற்றினார். அப்போது அவர் அவசர நிலையை வாபஸ் வரும்படி சில நிமிடங்களுக்கு முன்பு வலியுறுத்தப்பட்டது. அவசர நிலை நடவடிக்கைக்காக குவிக்கப்பட்ட ராணுவ வீரர்களை நாங்கள் வாபஸ் பெற்றுள்ளோம். நாடாளுமன்றத்தின் கோரிக்கைக்கு நாங்கள் ஏற்று அமைச்சரவையை சபை கூட்டத்திற்கு பின்பு அவசர நிலை வாபஸ் பெறும் என கூறியிருக்கின்றார்.